வேலூர் மாவட்டம் அடுத்த கரிகிரி பகுதியில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் நாற்பத்தி இரண்டு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட நானூறு வீடுகள் கொண்ட அபார்ட்மெண்ட் திறப்பு விழா நடந்தது. நீர்வள அமைச்சர் துரைமுருகன் திறந்து வைத்து பயனாளிகளிடம் ஒப்படைத்தார். பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
இந்த ஆண்டு பட்ஜெட்டிலே மகிமண்டலத்தில் நூறு இருநூறு ஏக்கர் நிலத்தில் ஒரு சிப்காட் தொழிற்சாலை வர இருக்கிறது என்பதும் உங்களுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக நான் எங்கிருந்தாலும் அமைச்சராக இருந்து கன்னியாகுமரியிலே போயிருந்தாலும் காட்பாடியை மறந்துவிடக்கூடியவர் அல்ல. அந்த வகையில் இந்த இந்த தினம் இந்த வீடுகளை ஒப்படைக்கிறோம் நூறு பேரிடத்தில். இன்றைக்கு எப்படி இருக்கிறதோ அதை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. இல்லாவிட்டால் இது நெருக்கி கட்டப்பட்டது, நாரி போய்விடும். எனவே அதை செய்ய வேண்டும். இன்னும் மீதி இருக்கிறவர்களுக்கு மொத்தம் நானூறு வீடு, நூறு வீடுகள் தான் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் முன்னூறு பேருக்கு தர வேண்டும். இந்த நூறு வீடுகள் எப்படியோ தேர்ந்தெடுத்து விட்டார்கள்.
பணம் கட்டினவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டோம் சார். அப்ளிகேஷன் கொடுத்து பணம் கட்டினவங்க.
காட்பாடிக்காரனா பாருங்க, நீங்க ஊர்ல இருக்கிற கண்டான்னா கட்டு கட்டுவான், வேலூர்ல இருக்கிற கட்டுவான், பணம். எங்க ஊர இனிமே இந்த முன்னூறு வீடும் என்கிட்ட கொண்டாந்து காமிச்சு நான் ஓகே பண்ண பிறகு தான் கொடுக்கணும்.